மாதிரி நம்ம லைஃப்ல இருக்கக்கூடிய எந்த விதமான கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, அந்த கஷ்டம் எல்லாம் நீங்கணும் அப்படின்னா ஃபேஸ் ரீடிங் நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி எனக்கு ஜாதகம் இல்லை, டேட் ஆஃப் பர்த் தெரியல அப்படின்னா கூட ஃபேஸ் ரீடிங் மூலமா ஈஸியா கணிச்சு உங்களுடைய ஃபியூச்சர் எப்படி இருக்கும், ப்ரெசன்ட் எப்படி போயிட்டு இருக்கு, ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்றத துல்லியமா கணிக்கக்கூடிய face astrologer, face reader Sai Balaji அவர்களை தான் நம்ம இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம். ஃபேஸ் ரீடிங் மூலமா என்னென்ன பலாபலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ரீடிங் பத்தி சொல்லுங்க ஜி. ஏன்னா நிறைய பேர் வந்து ஆன்லைன் ஃபேஸ் ரீடிங் கூட புக் பண்ணிட்டு இருக்காங்க, டைரக்டா உங்களை வந்து பார்க்கணும் அப்படின்னும் கால்ஸ் நிறைய வந்துட்டு இருக்கு. ஸோ டைரக்டா உங்களை வந்து பார்க்கணும்னா எந்தெந்த கிழமைகள் நீங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க, உங்களை பார்க்கறதுக்கு அப்பாயின்மெண்ட் எப்படி வாங்குறது, எந்தெந்த கிழமை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க, ஃபேஸ் ரீடிங் மூலமா என்ன விஷயங்கள் மக்களுக்கு நடக்கும்?
வாழ்க்கையில ஜனிக்கும் பொழுதே நமக்கு என்னென்ன நடக்கும்ன்றதை இறைவன் வந்து வகுத்து கொடுத்தாச்சு. ஸோ அதை வந்து தெரிஞ்சுக்கணுன்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கை கைரேகை பார்க்கறது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரே நாடி ஜோதிடம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சோழி பிரசன்னம், சாமக்கோள் பிரசன்னம், இந்த மாதிரி பிரசன்னங்கள் வழியாக, அதாவது அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜோதிடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாதக கட்டங்களை வச்சு கட்டங்களை இது பண்ணி பாக்குறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.
நாடி ஜோதிடம்
ஆனா நம்ம சைட்ல வந்து நம்ம குருவோட அருளால முகத்தை பார்த்தும் அவங்க ஜாதகத்தை பார்த்தும் எண் கணிதத்தின் மூலியமா மூணு விஷயத்த ஒரு சேர்த்து தான் நம்ம பார்க்குறோம். ஒரு விஷயத்த பார்க்கும் பொழுது கூட ஒன்னு ரெண்டு மிஸ் ஆயிடலாம். இந்த மூணு விஷயத்த ஒரு சேர பார்க்கும் பொழுது நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து கரெக்டா வருது.
மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை நிறைய.
ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நான் சமீபத்துல எதுவுமே கம்பல்ஷன் கிடையாது, இதுதான் பண்ணி தான் ஆகணும்.
ஆமாம், கேதரிங் கிடைக்கும்.
அதாவது வழி மட்டும்தான். எப்படி குழந்தை எடுத்துன்னு போய் ஸ்கூல்ல சேர்த்து விட்டுடுறோமோ, எப்படி காலேஜில் சேர்த்து விட்டுறோமோ, அதுதான் நம்ம வேலை, காசு கட்டுறது எல்லாம் பண்றது.
ம் அந்த மாதிரி
அதே போல அவங்களோட பிரச்சனை என்னன்னு கணிச்சு அவங்க பிரச்சனைக்கு ஏற்ற விஷயங்களை நம்ம சொல்லிடுறோம். அதை வந்து அவங்க பக்தி சிரத்தையோட பண்ணும் பொழுது அதுக்கான தீர்வுகளை இது வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்த்துருக்காங்க.
ரிசல்ட் வந்து
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ரீடிங். சாய் பாலாஜி அவர்கள் face reader, so face astrologer அப்படின்னு சொல்லலாம். ஃபேஸ் ரீடிங் மூலமா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டம் எனும் இருள் விலகி அப்படின்னு தான் அவர் பேசவே ஆரம்பிப்பாரு. அந்த மாதிரி நம்ம லைஃப்ல இருக்கக்கூடிய எந்த விதமான கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, அந்த கஷ்டம் எல்லாம் நீங்கணும் அப்படின்னா ஃபேஸ் ரீடிங் நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி எனக்கு ஜாதகம் இல்லை, டேட் ஆஃப் பர்த் தெரியல அப்படின்னா கூட ஃபேஸ் ரீடிங் மூலமா ஈஸியா கணிச்சு உங்களுடைய ஃபியூச்சர் எப்படி இருக்கும், ப்ரெசன்ட் எப்படி போயிட்டு இருக்கு, ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்றத துல்லியமா கணிக்கக்கூடிய face astrologer, face reader Sai Balaji அவர்களை தான் நம்ம இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம். ஃபேஸ் ரீடிங் மூலமா என்னென்ன பலாபலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. நிச்சயமா இந்த பதிவை பாருங்க. நம்ம லைஃப்ல அன்றாட டே டு டே லைஃப்ல நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் நிச்சயமாக ஃபேஸ் ரீடிங் மூலமா தீர்வு இருக்கு. அது என்னன்றதை நம்ம இப்ப தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி. ஃபேஸ் ரீடிங் பத்தி சொல்லுங்க ஜி. ஏன்னா நிறைய பேர் வந்து ஆன்லைன் ஃபேஸ் ரீடிங் கூட புக் பண்ணிட்டு இருக்காங்க. டைரக்டா உங்களை வந்து பார்க்கணும் அப்படின்னும் கால்ஸ் நிறைய வந்துட்டு இருக்கு. ஸோ டைரக்டா உங்களை வந்து பார்க்கணும்னா எந்தெந்த கிழமைகள் நீங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க? உங்களை பார்க்கறதுக்கு அப்பாயின்மெண்ட் எப்படி வாங்குறது, எந்தெந்த கிழமை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க, ஃபேஸ் ரீடிங் மூலமா என்ன விஷயங்கள் மக்களுக்கு நடக்கும்?
அக்கா கேள்வி கேட்டுட்டாங்க. பதில் சொல்றதுக்கு முன்னாடி குரு வணக்கம் தான். ஏன்னா குரு கொடுத்த பிச்சைனால தான் எந்த ஒரு விஷயமும் அந்த குருவுக்கு நமஸ்காரம் பண்ணி அந்த குருவோட அருளால நான் அதுக்கான பதில் சொல்றேன். என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களை வச்சு சித்தர் வழியில சித்தர் வழிகாட்டுதல குருவோட ஆசீர்வாதத்தோட புவனேஸ்வரி அம்பாள் இந்த கடையை நடத்த அந்த கடையில வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுத்த அந்த அம்பாளுக்கு இந்த தருணத்துல நன்றியை சொல்லி குரு வணக்கத்தை பார்த்தாச்சு. குரு கொடுத்த பிச்சைன்னு சொன்னேன். ஏன்னா என்னை ஈன்றெடுத்ததும் ஒரு குரு தான், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை தந்ததும் ஒரு குரு தான், என்னை வழிகாட்டுறதும் ஒரு குரு தான். இந்த மாதிரி நிறைய குருமார்களால அந்த அரவணைப்புனாலையும் அவங்களோட ஆதரவுனாலையும் குரு அந்த குருவோட அருளால தான் திருவருள்னு சொல்லக்கூடிய அம்பாளோட அனுகிரகத்தினால எல்லாரோட வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஃபேஸ் ரீடிங் அப்படின்றது அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில எல்லாருக்குமே கஷ்டம் இருக்கும். ஒரு படிக்கிற குழந்தைக்கு வந்து புரிதல், அந்த சொல்லி கொடுக்கறத புரியுதல, எனக்கு புரியலங்க நீங்க சொல்லி தரீங்க எனக்கு புரியுது, ஆனா மீதி எல்லாருக்கும் புரியும், இந்த குழந்தைக்கு மட்டும் புரியாது. அப்போ அந்த வாத்தியார் பக்கத்துல வந்து சொல்லி கொடுத்தாலும் புரியாது, டியூஷன் வச்சாலும் புரியாது, அந்த பக்கத்துல இருக்க பையன் சொல்லி கொடுத்தாலும் சடனா அவன் பாப்பா டக்குன்னு புரிஞ்சிடும். ஸோ இன்னாருக்கு இது இப்படின்றது இருக்கும். ஸோ சில விஷயங்கள் வந்து அனலைஸ்ன்னு சொல்லுவாங்க, அது வந்து அனலைஸ் பண்றது. இப்போ உடம்பு சரியில்லைன்னு நம்ம டாக்டர் கிட்ட போறோம், டாக்டர் எக்ஸ்டர்னலா பாக்குறாரு. ஆனா அவர் என்ன சொல்றாரு, ஒரு பிளட் டெஸ்ட், யூரின் டெஸ்ட், இந்த இசிஜி எடுங்க, எக்கோ எடுங்க, இதுக்கு வந்து இந்த பண்ணுங்கன்னு சொல்லி அந்த ரிப்போர்ட்டை வச்சு இவங்களுக்கு இந்த மாதிரி இந்த பிரச்சனை இருக்குங்க, இதுக்கு இந்த டேப்லெட் போட, அந்த டேப்லெட் உள்ள போறோம், அது உள்ள போய் கரையுது, எல்லாமே நடக்குது.
ஆமா.
அதுக்கப்புறம் வந்து ரிப்போர்ட் எடுத்து பார்த்தா அது இல்லை. அதே போல ஒரு மனிதன் அப்படின்னும் பொழுது அந்த மனிதன் ஜெனிக்கிறான் அப்படின்னும் பொழுது, இப்போ ரீசெண்ட் டைம்ல கூட ஒரு டாக்டர் கிட்ட பேசும்போது அவர் சொன்னார், நாங்க வந்து ஒரு குழந்தைய வந்து அந்த லேபர் வார்டில் போய் பார்க்குறோம், ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஐம்பது பேஷண்ட்டோ இல்லை இருபது பேஷண்ட் முப்பது பேஷண்ட் இருந்தா எக்ஸாக்ட் டைமிங் எழுத முடியாது.
ம் ஆமா, நீங்க ஒரு பதிவுல கூட இதை சொல்லியிருந்தீங்க.
ஆமா, எக்ஸாம் டைமிங் எழுத முடியாது. எதனாலன்னா அந்த குழந்தைய எடுத்துட்டு அடுத்த குழந்தைக்கு அவங்க மூவ் ஆனாலும் இல்லை அவங்கள இருக்கிற ப்ரெஷர்ல அந்த குழந்தை எத்தனை மணிக்கிறோம், ஒரு அஞ்சே கால் நினைக்கிறேன் எழுதிக்குமா அப்படின்ற மாதிரி போட்டுருவாங்க. அந்த நர்ஸ் இதை க்ளீன் பண்ணி எடுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் அவங்க யோசனை வந்து தான் எழுதுவாங்க.
டைம் எழுத முடியும்.
ஸோ அதனால வாழ்க்கையில ஜனிக்கும் பொழுதே நமக்கு என்னென்ன நடக்கும்ன்றதை இறைவன் வந்து வகுத்து கொடுத்தாச்சு.
ம்.
ஸோ அதை வந்து தெரிஞ்சுக்கணுன்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கை கைரேகை பார்க்கறது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரே நாடி ஜோதிடம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சோழி பிரசன்னம், சாமக்கோள் பிரசன்னம், இந்த மாதிரி பிரசன்னங்கள் வழியாக, அதாவது அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜோதிடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாதக கட்டங்களை வச்சு கட்டங்களை இது பண்ணி பார்க்கறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.
ம். நாடி ஜோதிடம். ம். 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 ம்.
ஆனா நம்ம சைட்ல வந்து நம்ம குருவோட அருளால முகத்தை பார்த்தும் அவங்க ஜாதகத்தை பார்த்தும் எண் கணிதத்தின் மூலியமா மூணு விஷயத்த ஒரு சேர்த்து தான் நம்ம பார்க்குறோம். ஒரு விஷயத்த பார்க்கும் பொழுது கூட ஒண்ணு ரெண்டு மிஸ் ஆயிடலாம்.
ம்.
இந்த மூணு விஷயத்த ஒரு சேர பார்க்கும் பொழுது நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து கரெக்டா வருது.
ம். மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நிறைய.
ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நான் சமீபத்துல நடந்த ஒரு விஷயம், அவங்க வந்து ஆந்திரால வசிக்கக்கூடியவங்க, இங்க நம்ம திருவண்ணாமலையில வந்து செட்டில் ஆயிருக்காங்க.
ஆமா, கேதரிங் கிடைக்கும்.
அவங்க பசங்கெல்லாம் வெளிநாட்டுல தங்கியிருக்கிறாங்க.
ம்.
அவங்க வாழ்க்கையில ஒரே பிரச்சனைன்னு சொல்லும் பொழுது நம்ம கடையில இருக்கிறவங்க என்ன பண்ணியிருக்காங்க, மேடம் நீங்க ஃபேஸ் ரீடிங் பாருங்க சார் கிட்ட அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஃபேஸ் ரீடிங் பார்த்தாங்க.
ம்.
ஃபேஸ் ரீடிங் பார்க்கும்போது குலதெய்வ அனுகிரகம் சுத்தமா இல்லைங்க, இறந்தவங்களோட ஆசீர்வாதமும் இல்லைங்க அப்படின்ற. குலதெய்வம் எனக்கு யாருன்னே தெரியாது தம்பி, நான் எப்படி போய் வழிபாடு பண்ணேன், எங்க வீட்டுக்காரர் இல்லை, என்னோட மாமியார் சைட்ல யாருமே இல்லை, நான் பசங்களோட தயவுல இங்க தனியா தான் இருக்கேன், நான் போய் குலதெய்வம் தான் யாரெல்லாம் தேடலாம் பண்ண முடியாது.
ம். ம். தேட முடியும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, சிருஷ்டி ஒளி வாயிலா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லி ஒரு விளக்கு கொண்டு கொடுத்தோம் குலதெய்வத்துக்கு, பித்ரு தீபத்தை கொடுத்தோம்.
ம்.
குலதெய்வ விளக்கை ஏத்த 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 அவங்களுக்கு நாங்கள் சொல்லி கொடுத்த ப்ரொசீஜர் படி பக்தியோட அந்த அம்மா செஞ்சாங்க. வயதானவங்க தான் பக்தியோட செஞ்சாங்க.
ம்.
அவங்களோட குலதெய்வம் யாரு, எந்த ஊர்ல இருக்கு, எப்படி வழிபாடு பண்ணணும் உள்பட கனவுல வந்து சொல்லிடாச்சு.
அப்பா சூப்பர்.
அந்த அம்மா வந்து தெலுங்கு தான் பேசுறாங்க. ஸோ நம்ம கடையில வந்து ரெண்டு பேர் தெலுங்கு பேசுவாங்க, மூணு பேர் தெலுங்கு பேசுவாங்க.
ம்.
ஸோ அந்த மூணு பேருமே அதை வந்து பேசி என்கிட்ட சொன்னாங்க.
ம்.
அவங்க தெலுங்குலேயே அவங்க எனக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க, தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணாங்க.
ம். சொல்ல சொல்ல ஓகே.
எனக்கு நன்றி சொல்றாங்க பாலாஜி, இது மாதிரி சொல்றாங்க பாலாஜி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
சரி அப்படின்னு. அதுக்கு அடுத்தது இறந்தவங்களோட ஆசீர்வாதம்.
ம்.
இப்போ நம்ம ஒரு விஷயம் பண்றோம், ஒரு இன்புட் கொடுக்குறோம், அதுக்கான அவுட்புட். இப்போ ஒரு செடி வைக்கிறோம், தண்ணி ஊத்துறோம், அது வளருதா பூக்குதா காய்க்குதா நம்ம பார்த்துட்டே இருப்போம்.
ம். ம்.
ஏன்னா ஒரு எக்ஸ்பெக்டேஷன்.
ஆமா, இருக்கும்.
அதே மாதிரி குலதெய்வம் தெரிஞ்சு அது என்னங்க இறந்தவங்களோட இது தெரியல, இறந்தவங்களோட இது. அப்போ அதே மாதிரி விளக்கேத்துறாங்க அவங்க வீடுகள்ல, அவங்க கனவுகள்ல, அவங்க கண் கூட பாக்குறது, நான் எனக்கு வந்து நன்றி அப்படின்னு அந்த இறந்த ஆத்மாக்கள் சொன்னது.
சொல்லக்கூடிய. ம்.
அப்ப நான் சொன்னேன், அவங்கள வாய்ஸ் மெசேஜ்ல அனுப்புறது இல்லை, நான் தெலுங்குல பேசுறது எப்படி புரியும், பேசுற அந்த தன்மை. இப்போ நீங்க கேக்குறீங்க, அந்த நேரத்துல நான் சொல்றேன், இதை நிறைய பேர் வந்து உண்மைன்னு நம்பலாம், சில பேர் இந்த க கதைக்காக சொல்றான் அப்படின்னு கூட நான். ஆனா யாரோட விதி மாறணும் எழுதப்பட்டிருக்கோம், ஏன்னா நடந்ததை நான் சொல்றேன், இதுதான் உண்மையான சம்பவம்.
ம். ம்.
அதே போல இப்போ நான் வந்து பாத்தீங்கன்னா குருவோட பயணிக்கிறதுனால ஆசிரம வேலைகள் மற்ற வேலைகள் போறதுனால நான் வந்து பாத்தீங்கன்னா தினமும் வந்து பாத்தீங்கன்னா மூணு மணிக்கு தான் கடைக்கு வர வேண்டிய சூழ்நிலை ஆயிடுது.
வர மாதிரி இருக்கு.
வாரத்துல ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை விடுமுறை ஆயிடுது. அதனால வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையில சாயங்காலம் நாலு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் ஃபேஸ் ரீடிங் நேர்ல பாக்குறேன்.
ம். த்ரீ ஹவர்ஸ் இந்த மூணு நாள்.
மூணு நாள்ல நேர்ல பாக்குறேன். திங்கள், புதன், வியாழன் இந்த நான் மூணு நாட்கள் வந்து ஆன்லைன்ல பாக்குறேன்.
புதன், வியாழன். ஓகே.
ஸோ செவ்வாய்க்கிழமை சுத்தமாக பார்க்கலாம், மற்ற நாட்கள்ல ஆன்லைன்ல பார்க்குறேன். ஸோ நேரில் பார்க்கறதுக்கு ஆன்லைன்ல பார்க்கறதுக்கு ஒரு வித்தியாசமும் இல்லை. நேரில் வந்தால் அவங்க உடனே பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். ஆன்லைன்ல வேணா பார்த்துட்டு அதுக்கான பொருளை கொரியர்ல ஆர்டர் பண்ணிக்கலாம்.
கொரியர் வாங்கிக்கலாம்.
ஸோ எதனால இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் கூட ஒரு படம் ஒன்று வந்துச்சு.
ம்.
அந்த படத்துல கூட இந்த ஃபேஸ் ரீடிங்கை பற்றி சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
ஒரு பொண்ணு வந்து அந்த ஒரு ஒரு அசோகர் அப்படின்றவர் வந்து என்ன பண்ணுவார்னா அவரோட சக்திகளை ஏழு இதுவா மாத்திருப்பாரு. அந்த ஏழு இதுவா மாத்தி ஏழு ஆட்கள் கீழே கொடுத்துருப்பாரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து அந்த ஞானத்தோட வழியில போற அந்த ஞான வழி தான் ஃபேஸ் ரீடிங் அப்படின்னு.
ஃபேஸ் ரீடிங் முகத்தில் தெரியும்.
அகத்தின் அழகு முகத்துல தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா,
ஒரு சுவாமிஜி அப்படின்றது முகத்தை பார்த்தல, அவர் வந்து ஃபேன் ஷர்ட் போட்டிருந்தாலும் சரி தேஜஸ் காட்டி கொடுத்துரும்.
அந்த தேஜஸ் தெரிஞ்சிரும்,
உன்னை உன் தம்பி உன்னை பார்த்துட்டே இருக்கலாமா அம்மா, உங்களை பா உங்களை பார்த்தா கையெடுத்து கும்பிடும் பொழுது உங்களை பார்த்தா அம்மா உங்க காலில் விழலாமா, உங்களை அதாவது ஒருத்தவங்களோட ஃபேஸ் பார்த்த உடனே அப்படியே ரெகக்னைஸ் ஆகிடும், அப்படியே ரிஜிஸ்டர் ஆகிடும்.
தெரிஞ்சிரும்
எத்தனை வாட்டி பார்த்தாலும் ஐயோ உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேன், எங்க எங்கேயோ பார்த்துருக்கேன் அப்படியே குழம்புவாங்க. ஸோ அந்த மாதிரி தன்மைகள் அந்த அகத்தின் அகம்ன்றது மனது, அந்த மனதுல இருக்கிற வலி வேதனை கஷ்டம் முகத்துல காட்டிடும்.
மனம். சூப்பர்.
ஸோ இதே மாதிரி நம்ம இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சுவாமிஜிஸ்லேருந்து நிறைய பேர் வந்து பார்த்தாலும் கடைசியில நான் யாரையுமே எதுவுமே சொல்ல மாட்டேன். கடைசியில ட்விஸ்டா ஒரு வார்த்தையை ஒன்று சொல்லிடுவேன், அதுலேயே அவங்கள புரிஞ்சுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க அவங்களோட ப்ரொஃபஷனலுக்கும் நம்ம எதுவுமே இது பண்ணதில்லை.
ம்
ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது இதெல்லாம் நடக்க போகுது, இதெல்லாம் நடந்துரும், இதெல்லாம் நடந்துருச்சு இப்படி சொல்றது வேஸ்ட்டுக்கா. ஓப்பனாக சொல்லணும்னா இப்போ நம்ம குழந்தைய ஸ்கூல்ல சேர்த்துறோம், பத்தாவது வரைக்கும் படிக்கிறாங்க.
ம் ம்
பத்தாவதுக்கு அப்புறம் பதினொன்னாவது என்ன படிக்கணும் அப்படின்னு நம்ம தீர்மானிச்சு அந்த குரூப்ல போய் சேர்க்கிறோம்.
ம்
பதினொன்னாவதுக்கு அப்புறம் காலேஜ்ல அந்த என்ன குரூப்போ அதுல போறாங்க.
என்ன இருக்கும்?
அதுக்கப்புறம் அவங்க வேலையில அவங்க போறாங்க. நம்ம அவங்கள சேர்த்து விட்டு படிக்க வைக்கிற வரைக்கும் தான் நம்ம வேலை. காலேஜ் போயிட்டு வேலைக்கு போறதெல்லாம் அவங்களோட வேலை.
ஆமா ஆமா.
அதுல மேல மேல முன்னேறது அவங்க நாலேஜ் வச்சு முன்னேறாங்க. அதே போலதான் இவங்களோட அதிர்ஷ்ட தெய்வம் யாரு, இவங்களோட கர்ம இது அதாவது கர்ணம் என்ன, இவங்களோட பக்ஷி என்ன, இவங்களோட இந்த ஜாதக கட்டத்துல ஏதேனும் தோஷங்கள் இருக்கா, அதுக்கு என்ன பரிகாரம், அதுக்கு என்ன பொருளை வாங்கி கிளென்ஸ் பண்றது, அவங்களுக்கு என்ன ஹோமம் பண்றது, மூணு அம்பால எடுத்து போய் வச்சு பூஜை பண்ணா அவங்க வாழ்க்கையில நன்மைகள் நடக்குமா, குருவருளும் திருவருளும் சேர்ந்து அவங்க வாழ்க்கை மாறுமா, இதெல்லாம் தான் நம்ம கொடுக்க போறோம்.
ம் ம் ம்
இது எதுவுமே கம்பல்ஷன் கிடையாது, இதுதான் பண்ணி தான் ஆகணும்.
ம்
அதாவது வழி மட்டும்தான். எப்படி குழந்தை எடுத்து போய் ஸ்கூல்ல சேர்த்து விட்டுடுறோமோ, எப்படி காலேஜில் சேர்த்து விட்டுறோமோ, அதுதான் நம்ம வேலை, காசு கட்டுறது எல்லாம் பண்றது.
ம் அந்த மாதிரி
அதே போல அவங்களோட பிரச்சனை என்னன்னு கணிச்சு அவங்க பிரச்சனைக்கு ஏற்ற விஷயங்களை நம்ம சொல்லிடுறோம். அதை வந்து அவங்க பக்தி சிரத்தையோட பண்ணும் பொழுது அதுக்கான தீர்வுகளை இது வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்த்துருக்காங்க.
ரிசல்ட் வந்து
கிட்டத்தட்ட நான் ஆல்ரெடி மூவாயிரம் பேருக்கு மேல பார்த்துட்டேன். கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே போயிட்டாச்சு. ஸோ இதுக்கு மேலேயும் போயிட்டு தான், இது கவுண்ட்லெஸ்ஸாக தான் போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரை பார்த்துட்டு தான் இருக்கும், ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் மாற்றிக்கிட்டு தான் இருக்கும். இது எதுவுமே நம்ம கையில இல்லை. ஸோ இன்னைக்கு ஒரு அம்மா வந்து பார்த்தீங்கன்னா காலையில வந்திருக்கிறாங்க. நான் வந்து ஆசிரமத்துல இருக்கேன், உங்களை பார்த்து தான் தம்பி போவேன்னு சொல்லி அன்னைக்கு நைட்டு எட்டரை மணிக்கு பார்த்துட்டு போறாங்க. நான் சொன்னேன், அம்மா நான் வந்து ஒன்பது மணிக்கு கடை சா இந்த கடை சாத்தணும், நீங்க குட்டி பாப்பாலாம் இருக்காங்க.
வெயிட் பண்ணி
இல்லை தம்பி உங்களை பார்க்கணும். லாஸ்ட்ல பார்த்துட்டு சொல்லினதுக்கப்புறம் ஆ சரிப்பா அப்படின்னு போறாங்க சந்தோஷமா. ஸோ இந்த மாதிரி ஹரிபரியா பார்க்காம நாலு மணிலேருந்து ஏழரை மணிக்குள்ளன்னா ஒரு நாலு மணிக்குன்றது ஒரு மூன்றரை மணிக்கு வந்து உட்காந்துட்டாங்கன்னா நாலு மணிக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னா கண்டு கண்டு பார்த்தலாம்.
வெயிட் பண்ணி ம்
நான் மற்றவங்க மாதிரி ஸ்லோவா ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் எல்லாம் பார்க்க மாட்டேன். நிறுத்தி நிதானமா அவங்க என்ன கேள்வி கேட்டாலும் அதெல்லாம் தெளிவா சொல்லி தான் அனுப்ப போறேன்.
ஆமா ஆமா,
அதனால நீங்க நம்பிக்கையோட பக்தி சிரத்தையோட வாங்க. ஸோ வர்றதுக்கு முன்னாடி நீங்க வரீங்க அப்படின்னா ஃபேஸ் ரீடிங் பார்க்க போறீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு உங்களோட டேட் ஆஃப் பர்த், எந்த ஊர்ல பிறந்தீங்க, என்ன டைம் இது இருந்துச்சுன்னா ரொம்ப விசேஷங்க. எதனாலன்னா டீட்டெயில்டா அனலைஸ் பண்ணி சொல்லிட முடியும். இல்ல எனக்கு ராசி தெரியும், நட்சத்திரம் தெரியும் அப்படி வச்சீங்கன்னா கூட உங்களோட ஜாதக கட்டம் இருந்தாலும் வச்சு பார்த்துடலாம். ஏன்னா முகம் வச்சுட்டு இந்த ஜாதகத்தோடும் அந்த இதை வச்சு உங்களோட டேட் ஆஃப் பர்த் வச்சு பார்த்துடலாம். ஸோ நிறைய விஷயங்கள் இருக்கும்போது ஈஸியா இருக்கும். சில விஷயங்கள் நமக்கு மிஸ் ஆகும் பொழுது அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வந்து இப்போ பொது பலன் ஒன்று இருக்கு, செல்ஃபா பலன் ஒன்று இருக்கு, செல்ஃபா அனலைஸ் பண்றது.
தனிப்பட்ட பலன்.
செல்ஃப் அனலைஸ் வேணும்னா இத்தனை விஷயங்கள் வேணும். பொது பலனா வேணும்னா பொது பலனாலும் பார்த்து சொல்லலாம். ஸோ உங்க கஷ்டங்கள் என்னமோ அதுக்கான தீர்வுகள் நிச்சயமா சிருஷ்டி ஒளியில இருக்கு. ஒரு டாக்டரை பார்த்துட்டு வாங்குறதுக்கும் ஒரு மெடிக்கல் ஷாப் போய் வாங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. டாக்டரை பார்த்து வாங்கணும்னா உங்களோட டேட் ஆஃப் பர்த், நீங்க பிறந்த தேதி, டைமு, அது எந்த ஊரு, அதுக்கப்புறம் உங்க போட்டோ எல்லாமே இருந்துச்சுன்னா ஜாதக கட்டம் எடுக்க முடியும், கர்ணம் பார்க்க முடியும், எல்லாமே கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா மெடிக்கல் ஷாப்ல வந்து அந்த இடத்துல வந்து பார்க்குற மாதிரி தான். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்ன்ற மாதிரி உங்க கஷ்டம் என்றது உங்க முகத்துல பிரதிபலிக்கும், அதை பார்த்து சொல்ல முடியும். ஆனா அதுக்கு காரணம் இந்த கிரகம், அதுக்கு காரணம் மூதாதையர், அதுக்கு காரணம் எதுனா இந்த டேட் ஆஃப் பர்த்ல வரக்கூடிய அந்த ஜாதக கட்டம் மூலியமா எடுத்தோம்னா தான் அது இன்டர்லிங்கா இருக்கும். எப்பயுமே ஒரு இப்ப வயிற்றுல புண்ணு அப்படின்னும் போது வாயில எப்படி புண்ணு வந்து காட்டுதோ, முகத்துல பருகள் வரும்பொழுது உடல் கழிவு வெளியில போலன்ற நம்ம சொல்றோமோ, தலைமுடி கொட்டும் பொழுது விட்டமின் டிப டிஃபிஷியன்சி அப்படின்னு நம்ம சொல்றோமோ, அதே மாதிரி குழந்தை படிக்கல, குழந்தை ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னும் போது குழந்தை அங்க படிக்கல, அதுக்கு தான் பயந்துட்டு ஸ்கூல் போகல அப்படின்னு சொல்றோமோ, அதே போல வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்கள் போறதுக்கு மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய சித்தர்கள் வழியில குரு வழிகாட்டுதல்ல நிறைய விஷயங்கள் பேஸ் ரீடிங்ல பார்த்து பண்ண முடியுங்க. இது வரைக்கும் நிறைய பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கும் முழு நம்பிக்கையோட இந்த புவனேஸ்வரி மேல பாரத்தை போட்டு இங்க வாங்க. உங்க வாழ்க்கையை வளமாக்கக்கூடிய நலமாக்கக்கூடிய வழிகளை அம்பாளின் கருணையால நாங்க காட்டுறோம்.
நிச்சயமா ஃபேஸ் ரீடிங் மூலமா உங்களுடைய வாழ்க்கையே கண்டிப்பாக மாறும். அந்த புவனேஸ்வரி அருளும் உங்க எல்லாருக்கும் கிடைக்கும். ஃபேஸ் ரீடிங் சாய் பாலாஜி அவர்கள் கிட்ட நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வெள்ளி, சனி, ஞாயிறு, ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே மூன்று நாட்கள் மாலை பொழுதுல ஃபேஸ் ரீடிங் டைரக்டா நம்மளுடைய ஷாப்புக்கே நீங்க வந்து பார்த்துக்கலாம். ஆன்லைன் புக்கிங் செவ்வாய்க்கிழமையை தவிர்த்து மற்ற நாட்கள்ல, மற்ற மூன்று நாட்கள்ல ஆன்லைன்லயும் நீங்க ஃபேஸ் ரீடிங் பார்த்துக்கலாம். ஃபேஸ் ரீடிங்கான அந்த சார்ஜஸ் ரொம்ப ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு தான் நாங்கள் கோட் பண்ணியிருக்கோம். ஐநூறு ரூபாய் மட்டும்தான். ஐநூறு ரூபாயில உங்களுடைய வாழ்க்கை என்ன, உங்களுக்கு இஷ்டமான தெய்வம் என்ன, அந்த கர்ணம் என்னன்னு நிறைய விஷயங்கள் தெரிய போகுது. ஸோ இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மளுடைய ஜாதகம் இருந்தால் சிறப்பு, ஜாதகம் இல்லைன்னாலும் நீங்கள் ஃபேஸ் ரீடிங் மூலமாக பொது பலன் தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்கள் லைஃப் ஏன் இப்படி இருக்குது, எப்போ மாறும், இது எல்லாமே ஃபேஸ் ரீடிங்கில் தெரிஞ்சிரும். ஸோ ஃபேஸ் ரீடிங் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு நேர்லையும் ஆன்லைன்லையும் ஃபேஸ் ரீடிங் பார்த்துக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில சாய் பாலாஜி அவர்களோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.